சக்தி வாய்ந்த varahi amman கவசம் பாடல் வரிகள். முழுமுதற் கடவுளே மூஷிக வாகனனே முன்வந்து காப்பவனே மூலாதாரனே விநாயகனே வாராகி கவசத்தை உனதருளால் நான் பாட உன்னத வாழ்வு தந்து உடனிருந்தே காத்தருள்வாய். வார்த்தாளி சரணம். வாராகி முகம் கொண்டு வையகம் காக்க வந்தவளே சரணம். நூர் ஓங்காரி சரணம், ஹ்ரீம்காரி சரணம், சரணம் சரணம் வாராகி தாயே சரணம். நூர் நவகோண சக்கரத்தில் நின்று நானிலம் காக்க வந்தவளே மகா வாராகியே சரணம் சரணம் அம்மா. பஞ்சமி நாயகியாய் பிரபஞ்சம் ஆள வந்தவளே தஞ்சம் உந்தன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. மகா வாராகியே ஸ்வப்ன வாராகியே ஆதி வாராகியே லகு வாராகியே வா வா வா. சிம்ஹாரூடா வாராகியே மகிஷாரூடா வாராகியே அஸ்வாரூடா வாராகியே உன்மத்த வாராகியே வா வா வா. அஷ்ட வாராகியே என் இஷ்ட வாராகியே துஷ்ட நிகிரகம் செய்ய வாராகியே வா வா வா. சண்ட பிரசண்ட வடிவான சிவசக்தி வாராகியே கிரி சக்கர ரதமேறி காத்தருள வா வா வா. மகாமேருவில் வீற்றிருக்கும் மகா வாராகி தாயே மகிமைகள் புரிய மகா சக்தியே மகா மகா ருத்ரியே வா வா வா. திருமாலின் அவதார அம்சமாய் வராக முகம் கொண்டாள் வாராகி. திரிலோகேஷன் அம்சமாய் திரிநேத்திரங்கள் கொண்டாள் வாராகி. இரவில் பூதை ஏற்று இன்னல்களை களைவாள் வாராகி. எட்டு பஞ்சமி நாளில் பூஜை ஏற்றி எண்ணியதை முடிப்பாள் வாராகி. தேய்பிறை பஞ்சமி பூஜையில் வளர்பிறையாய் வாழ்வளிப்பாள் வாராகி. தேனில் ஊறிய மாதுளை ஏற்று தனமழை பொழிவாள் வாராகி. ஐம் கிளேலம் எனும் மூல மந்திரத்தில் ஐஸ்வர்யங்கள் அருள்வாள் வாராகி. நித்தம் இதனை ஜபித்து வர சகல சித்திகளும் தருவாள் வாராகி. ஞானத்துள் சிறந்த சிவஞானத்தை அருள்வாள் வாராகி. ஞானம் போற்றும் கீர்த்தியும் செல்வாக்கும் அருள்வாள் வாராகி. விரலி மஞ்சள் மாலை சாற்ற வேண்டியதை தந்து அருள்வாள் வாராகி. செவ்வரளி மலர் அர்ச்சனையில் அள்ளிவளம் பொழிந்தருள்வாள் வாராகி. செண்பக மலர் பூஜை ஏற்று கண் மலர்ந்தே காத்தருள்வாள் வாராகி. மறிக்கொழுந்தில் மனம் மகிழ்ந்து மகிமைகள் புரிந்து அருள்வாள் வாராகி. தேங்காயில் நெய்தீபம் ஏற்ற தீங்கினை தகர்த்தெறிவாள் வாராகி. லலிதா நவரத்தின மாலையில் குளிர்ந்த நவநிதியை தந்தருள்வாள் வாராகி. வாராகி மாலை பாடிட மகிழ்ந்து வாழ்வில் வெற்றிகளை தந்தருள்வாள் வாராகி. ஜெயம் தரும் வாராகி ஜெகம் புகழ் வாராகி சரணம் உன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. கோடி சூரிய பிரகாச ஒளியாய் நெற்றிக்கண் கொண்டவள் வாராகி. கோலோடு வாதாடி குறை தீர்ப்பவளே வாராகி. அகிலாண்டேஸ்வரி அருள் உருவாய் ஆனவள் வாராகி. அபராஜிதா மீதேறி அண்டம் அதிர வந்தவள் வாராகி. போர்கோல தேவதையாய் படை தளபதி ஆனவள் வாராகி. பைரவ பத்தினியாய் படை நடுங்க செய்தவள் வாராகி.
கோரப்பல்லும் கூர் நகங்களும் கொண்டவள் வாராகி. கருத்த ஆடை அணிந்து கோபக்கனலாய் காட்சி தருபவள் வாராகி. அகங்காரியாய் ஆவேசமாய் அசுரரை மாய்த்து சாய்த்தவள் வாராகி. அன்னையாய் அன்புருவாய் என்றும் தன் அடியவரை காத்து ரட்சிப்பாள் வாராகி. பராசக்தியின் வடிவம் என புராணங்கள் போற்றிடும் வாராகி. பெயர்கள் பன்னிரண்டு கொண்டு புவி ஆள வந்தவளே வாராகி. பஞ்சமி, தண்டநாதா, சங்கேதா, சமயேஸ்வரி, சமயசங்கேதா, வாராகி, போத்ரினி, சிவா, வார்த்தாளி, மகாசேனா, ஆக்ஞாசக்ரேஸ்வரி, அரிக்னி எனும் பன்னிரண்டு நாமங்கள் கொண்டவளே வாராகி. நாளும் இதனை ஓதி துதித்தால் நலம் யாவும் தந்தருள்வாள் வாராகி. அன்னையின் அருள் பார்வையில் அகிலத்தையே நம்மசம் ஆக்கிடுவாள் வாராகி. மந்திர சாஸ்திரத்தின் மகாராணியே வாராகி. மங்கை காளி வாராகிளைய மங்கள வாழ்வு தந்தருள்வாள் வாராகி. மண் செழிக்க விண்ணின்று வாராகியே வந்துதித்தாள். நீர் செழிக்க நிலம் செழிக்க மழை பொழிய வைத்திடுவாள். மழை பொழிய மண் செழிக்க பயிர்கள் விளைய செய்திடுவாள். பயிர் விளைந்து வயிர் நிறைந்து பசி பிணியை போக்கிடுவாள். பசி பிணியை போக்கி அவள் உய்ய வழி காட்டிடுவாள். உய்ய வழி காட்டி அவள் உயர்வுகளை தந்தருள்வாள். உயர்வுகளை தந்து அவள் சுகபோக வாழ்வளிப்பாள். வீடு மனை சொத்து சுகம் யாவும் பெற செய்திடுவாள். வாராகியே சரணடைந்தால் வளம் யாவும் பெற்றிடலாம். வாராகி தாயே உன் மலரடியே சரணம் சரணம் அம்மா. கண் திருஷ்டி தோஷம் யாவும் கணத்தில் ஓடிட செய்வாள் வாராகி. ஏவல் பில்லி சூனியம் ஏவியவரிடமே ஏவி விடுவாள் வாராகி. தீராத கடன் தொல்லை தீர்த்திடுவாள் வாராகி. மாறாத பிணிகள் யாவும் மறைத்தோட செய்வாள் வாராகி. கரும வினைகள் யாவும் கலைந்திடுவாள் வாராகி. வறுமை என்ற சொல்லை வளமை ஆக்கிடுவாள் வாராகி. வாராகி பக்தரிடம் வாதாடாதே என்பர் வாய்மையும் வல்லமையும் தந்து வழக்கில் வென்றிட செய்வாள் வாராகி. விண்ணதிர மண் அதிர வந்துதித்தாள் உக்ரகியாய் தன்மதியாய். உளங்குளிர்ந்து காத்தருள்வாள் தயாபரியாய் வாராகி. சரணம் சரணம் பஞ்சமி நாயகியே சரணம், பைரவ பத்தினியே சரணம், சேனா நாயகியே சரணம், ஜெகத் ஜோதி ஆனவளே சரணம் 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 உக்ரகமானவளே சரணம், உயர் பதவிகள் அருள்பவளே சரணம், அஞ்சுதல் களைபவளே சரணம், அஞ்சாமை அருள்பவளே சரணம் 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 சுகபோகம் தருபவளே சரணம், நவயோகம் அருள்பவளே சரணம், குலம் தழைக்க செய்பவளே சரணம், தனம் செழிக்க அருள்பவளே சரணம் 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 ஜெகத் ரக்ஷகளே சரணம், ஜெகம் போற்ற செய்பவளே சரணம். வராகமுகியே சரணம், ஜூவாலாமுகியே சரணம். ஓம்காரி சரணம், ஹ்ரீம்காரி சரணம், ஆங்காரி சரணம், சரணம் சரணம். வாராகி சரணம், வார்த்தாளி சரணம், சரணம் சரணம் தாயே சரணம் அம்மா. ஆதி வாராகி போற்றி, அனுக்கிரகம் புரிவாய் போற்றி. அண்ட பேரண்டமே போற்றி, ஆரோக்கியம் அளிப்பாய் போற்றி. பஞ்சமி நாயகியே போற்றி, பிரபஞ்ச ஜோதியே போற்றி. பைரவ பத்தினியே போற்றி, பக்த ரக்ஷகியே போற்றி. தண்டநாதையே போற்றி, தேஜஸ்வினியே போற்றி. தாயாக வருவாயே போற்றி, தனமழை பொழிவாயே போற்றி. சர்வ ஜனனி போற்றி, சர்வானந்தமயி போற்றி, சர்வகாரணி போற்றி. சர்வரோக நாசினி போற்றி, எங்கும் நிறைந்தாய் போற்றி. எதிலும் உறைவாய் போற்றி, எல்லாமும் ஆனாய் போற்றி. எங்களை காப்பாய் வாராகி தாயே போற்றி. அஷ்ட புஜங்களை கொண்டவளாய் வீறு கொண்ட பார்வையுடன் அமர்ந்திருக்கும் வாராகியின் கவசமிதை கேட்டிட அவள் அருள் கிடைக்கும்.